பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட bihar இனுடைய சட்டமன்ற தேர்தல் 243 தொகுதிகளுக்கும் இரண்டு கட்டங்களாக நடந்து முடிஞ்சிருக்கு. தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. bihar ல அடுத்த ஆட்சி அமைக்க போறது யாரு அப்படின்னு இந்த கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode பை வெங்கட்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
கருத்து கணிப்பு முடிவுகளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி bihar இனுடைய அரசியல் கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். bihar ல இரண்டு முக்கியமான கூட்டணிகள் இருக்காங்க. ஒன்னு NDA, தேசிய ஜனநாயக கூட்டணி. அதுல பாஜக, ஐக்கிய ஜனதாதளம் nithish kumar உடைய கட்சி JDU அவங்க இருக்காங்க. அதே மாதிரி ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி கட்சி இவங்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகாகத்பந்தன், அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா தி கிராண்ட் அலையன்ஸ் சொல்லப்படுற இந்தியா கூட்டணியுடைய bihar வெர்ஷன் இருக்காங்க. அதுல வந்து காங்கிரஸ் கட்சி இருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதாதளம் லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் அதனுடைய ஸ்டாராக இருக்காரு. விகாசில் இன்சான் பார்ட்டி அப்படிங்கிற கட்சி இருக்கு. இது போக இடதுசாரிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்களும் இந்த கூட்டணியில இருக்காங்க. இது போக சின்ன சின்ன கட்சிகளும் சுயேட்சை வேட்பாளர்களும் இதுல போட்டிடுறாங்க. bihar ல கடந்த 20 ஆண்டுகளாக தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கிறவர் nithish kumar. எந்த கூட்டணியில அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மாறிட்டே இருந்திருக்காரு. 2005ல NDA கூட்டணிக்கு வராரு, திரும்பவும் தி கிராண்ட் அலையன்ஸுக்கு வராரு, திரும்பவும் NDA கூட்டணிக்கு போறாரு, திரும்பவும் கிராண்ட் அலையன்ஸுக்கு வராரு, திரும்பவும் இப்போ NDA கூட்டணியில இருக்காரு. இப்படி 5 முறை கூட்டணி மாறினாலும் தொடர்ந்து அவரே முதலமைச்சராக இருந்துகிட்டு இருக்காரு. இவ்வளவு ஏன் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சிகளோடு சேர்ந்து இந்தியா கூட்டணி அமைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் nithish kumar. ஆனால் அந்த கூட்டணி உருவாகி தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவர் திரும்பவும் பாஜகவோட கூட்டணிக்கு மாறிட்டாரு. இப்படி கட்சி தாவலுக்கு பெயர் போனவர் nithish kumar. 20 ஆண்டுகளாக அவர் முதலமைச்சராகவே இருந்ததுனால ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை அது bihar மக்கள் மத்தியில அதிகமாக இருக்கு. அது இந்த NDA கூட்டணிக்கு ஒரு மைனஸாக பார்க்கப்படுது. கடந்த சட்டமன்ற தேர்தலையும் இந்த இடத்துல நம்ம கவனத்துல கொள்ளணும். காரணம், கடந்த சட்டமன்ற தேர்தலில் JDU, அதாவது nithish kumar உடைய கட்சியை விட பாஜக அதிக இடங்கள்ல ஜெயிச்சது. இவ்வளவு ஆண்டுகளாக மிக முக்கியமான ஒரு மாநில கட்சியாக இருந்த JDUவோட பயணிச்ச பாஜக ஒரு கட்டத்துல அந்த கட்சியவே ஓவர்டேக் பண்ணிட்டு அதிகமாக ஜெயிக்கிறாங்க அப்படின்னும் போது JDUவினுடைய முடிவு காலம் வந்துருச்சு, இது அவங்களுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டுச்சு. கடந்த தேர்தலினுடைய ரிசல்ட்ஸை பார்க்கலாம். RJD Rashtriya ஜனதாதளம் ஒரு தனிப்பெருங்கட்சியாக 75 இடங்கள்ல அதிகபட்சமாக அவங்க ஜெயிச்சாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல 74 தொகுதிகளை வென்று பாஜக இருந்துச்சு. மூன்றாவது இடத்துல தான் JDU 43 இடங்களை பெற்றிருந்தது. காங்கிரஸ் 19 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சிருந்துச்சு. பெரும்பான்மைக்கு தேவை 122. ஆனா NDA கூட்டணிக்கு அதை விட அதிகமாகவே இருந்ததுனால NDA கூட்டணி அங்க ஆட்சி அமைச்சது. nithish kumar முதலமைச்சர் ஆனாரு. குறைந்த தொகுதிகளில் மட்டுமே nithish kumar உடைய கட்சிகள் ஜெயிச்சிருந்தாலும் அவங்க இல்லாம ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை பாஜகவுக்கும் ஏற்பட்டுச்சு, இன்னொரு பக்கம் இருக்கிற ஆர்ஜேடிக்கும் ஏற்பட்டுச்சு. அதை தான் சரியான வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய சிஎம் பதவியை தக்க வச்சுக்கிட்டே இருக்காரு nithish kumar. அப்படி தன்னுடைய அரசியல் சாணக்கியத்தனத்தாலதான் 2024 தேர்தலுக்கு முன்னாடி பாஜக கூட்டணியிலிருந்து விலகி ஆர்ஜேடியோட சேர்ந்து ஆட்சி அமைச்சு முதலமைச்சர் ஆனாரு. அதுலதான் துணை முதலமைச்சராக தேஜஸ்வி யாதவ் இருந்தார். அதன் பிறகு அந்த கூட்டணியிலிருந்து விலகி வந்து திரும்பவும் பாஜகவோடைய சேர்ந்து ஆட்சி அமைச்சு சிஎம் ஆக இருக்காரு nithish kumar. கடந்த தேர்தலிலேயே நிதிஷ்குமாருடைய கட்சிக்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சு. இந்த தேர்தலில் நிதிஷ்குமாருக்கு வயசும் ஆயிடுச்சு, இவ்வளவு வருஷம் அவர் சிஎம் ஆகவும் இருந்துட்டாரு, இவ்வளவு வருஷம் அவர் சொல்றதே நம்ம கேட்டுட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில பாஜகவுக்கு நிதிஷ்குமாரை மீண்டும் முதலமைச்சராக்குறதுல பெரிய விருப்பம் கிடையாது. அதனாலதான் தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி ரொம்ப நாள் கழிச்சு கடைசி நேரத்துலதான் அமித்ஷா சொல்றாரு, நாங்க nithish kumar தலைமையில இந்த தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு. nithish kumar தலைமையில் சந்திப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர நிதிஷ்குமாரை முதல்வராக அறிவிக்கிறோம் அப்படின்னு அவங்க வெளிப்படையாக பேசல. அதுல ஏதோ ஒரு தயக்கம் இப்போ வரைக்கும் பாஜகவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா நிதிஷ்குமாருடைய ஜேடியு கட்சி தரப்புல என்ன சொல்றாங்க, நாங்க ஜெயிச்சோம்னா nithish kumar தான் நிச்சயமாக முதலமைச்சராக இருப்பார் அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு பண்றாங்க. இதுலயே அந்த கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அது போக சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜனசக்தி கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு 30 தொகுதிகளில் இடம் கொடுக்குறாங்க இந்த கூட்டணியில. அதுவுமே நிதிஷ்குமாருக்கு பிடிக்கல. ஏன்னா 2020 தேர்தலில் ஜேடியுக்கு எதிராக அந்த லோக் ஜனசக்தி கட்சி தீவிரமாக பிரச்சாரம் பண்ணாங்க. அதுவுமே அவங்களுடைய வெற்றியில பெரிய பாதிப்பை ஏற்பட்டுச்சு அப்படின்னு nithish kumar கருதுறாரு. அந்த கட்சியை உள்ள கூப்பிட்டு இவ்வளவு இடங்கள் கொடுத்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறதுமே நிதிஷ்குமாருக்கு பிடிக்கல. இப்படி கூட்டணிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சலசலப்பா மாறுச்சு. வேட்பாளர் பட்டியலில் யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதும் பிரச்சனையாக மாறுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நிதிஷ்குமாரனுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். 20 ஆண்டுகளாக nithish kumar முதலமைச்சராக இருக்காரு. இன்னும் bihar கடைக்கோடி மாநிலமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் வேலை தேடி வெளி மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. கஷ்டமான நிலைமையில தான் bihar இன்னும் இருக்கு. இது நிதிஷ்குமாருக்கு இந்திய அளவுல கம்பேர் பண்ணும்போது ஒரு பிளாக் மார்க்காக தான் இன்னும் இருக்கு. அது போக 12 பாலங்கள் இடிஞ்சு விழுந்துச்சு, உட்கட்டமைப்பு வசதிகள்ல பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட புகார்கள் bihar ல இருந்து வந்துகிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக தான் கருதப்படுது. இதெல்லாம் ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லப்படுற ஆட்சிக்கு எதிரான மனநிலையில மிக முக்கிய தாக்கம் ஏற்படுத்துற விஷயங்களாகவும் இருக்கு. ஆனாலும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கிறதுக்காக ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க, அதை செயல்படுத்தியும் காட்டிட்டாங்க. மகளிர் தங்களுடைய சொந்த முயற்சியில தொழில் தொடங்கவோ இல்ல ஆடு மாடுகளை வாங்கி வளர்க்கவோ அதன் மூலமாக வருமானம் ஈட்டவோ நாங்க ரூபாய் 10,000 கொடுக்குறோம் அப்படின்னு அறிவிச்சு 75 லட்சம் பெண்களுக்கு அவங்களுடைய வங்கி கணக்குல ரூபாய் 10,000 தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வரவும் வச்சுட்டாங்க. இது மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க, குறிப்பாக மகளிர் மத்தியில. ஏன்னா தமிழ்நாட்டுல குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 கொடுக்கறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு திமுக தரப்புல சொல்லும் போது ரூபாய் 10,000 அதுவும் தேர்தல் நேரத்துல அப்படின்னும் போது அது மிகப்பெரிய இன்ஃபுளுன்ஸை ஏற்படுத்தும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் எல்லாம் சொல்லுது. அதையும் சாதிய வாக்குகளை சரியாக கால்குலேட் பண்ணி எப்படி அறுவடை பண்றது அப்படிங்கிற அந்த கால்குலேஷனோடையும் தான் தேர்தலை NDA ரொம்ப கான்பிடண்டாக சந்திக்கிறாங்க. இது NDA கூட்டணியினுடைய நிலைமை. இன்னொரு பக்கம் மகாகத்பந்தன் சொல்லப்படுற தி கிராண்ட் அலையன்ஸ், அதாவது இந்தியா கூட்டணியினுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்ப்போம். அதனுடைய ஸ்டார் முகமாக இருக்கிறவர் தேஜஸ்வி யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவர், லாலு பிரசாத் யாதவனுடைய மகன். இவர் தான் இந்த தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக அந்த கூட்டணி சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஆனா அவ்வளவு சீக்கிரமாக அவர் அறிவிச்சிடல.
யார் முதல்வர் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா கூட்டணிக்குள்ள அவ்வளவு பிரச்சனை, அதிகமான சீட்டுகள் வேணும்னு சொல்லி காங்கிரஸ் மற்றும் மற்ற கட்சிகள் எல்லாம் கேட்க ராஷ்டிரிய ஜனதாதளம் அதுக்கு விட்டே கொடுக்காம ஸ்டபானா நின்னதுனால கூட்டணிக்குள்ள இடம் பிரிக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அதுல சலசலப்புகள் ஏற்பட்டதுனால இந்த பிரச்சாரத்தினுடைய தொடக்க காலகட்டங்கள்ல அவங்க தேர்தல் பணிகள்ல பெரிய அளவுல ஆர்வம் காட்ட முடியாம போச்சு. கட்சிக்குள்ள வேட்பாளர்கள் நியமனத்திலையும் பிரச்சனை ஏற்பட்டதுனால சிலர் வெளியே போய் தனியாக கட்சிக்கு எதிராக சுயேட்சையாக போட்டியிடுறதுக்காக வேட்புமனுவெல்லாம் தாக்கல் பண்ணாங்க. இதெல்லாம் அந்த கட்சியினுடைய செயல்பாட்டுல கொஞ்சம் சுணக்கத்தை ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியின் மூலமாக தங்களுடைய செயல்பாடுகளை திரும்பவும் தீவிரப்படுத்தினாங்க. ஒரு நம்பிக்கையோட தேர்தலை சந்திக்க ஆரம்பிச்சாங்க. என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க அப்படின்னா, மின்சாரம் 200 யூனிட் இலவசமாக வழங்கப்படும் அப்படிங்கிறது ஒண்ணு, மகளிருக்கு மாதம் ரூபாய் 2500 வழங்கப்படும், வீட்டுல ஒருவருக்கு அரசு பணி வழங்கப்படும், மருத்துவ காப்பீடு இலவசமாக 25 லட்சம் ரூபாய் அளவுக்கு உயர்த்தப்படும் அப்படின்னு மிக முக்கியமான வாக்குறுதிகள் கொடுத்து அவங்க தேர்தல் பரப்புரையின் கடைசி காலகட்டத்துல ரொம்ப கான்பிடண்டாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள ஆரம்பிச்சாங்க. இப்படி டிராபேக்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் rahul gandhi தேர்தல் ஆணையம் மேல வச்ச குற்றச்சாட்டுகள் அதை அடிப்படையில வச்சு ஓட்சோரி, அதாவது வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு பெரிய கேம்பெயினே bihar ல மேற்கொண்டாங்க. rahul gandhi புல்லட்ல போய் பிரச்சாரம் பண்ணாரு. மிகப்பெரிய கூட்டம் திரண்டதாக அங்கிருந்த செய்திகள் எல்லாம் வந்துச்சு. அதுவுமே அவங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் இம்பாக்டாக தான் இந்த தேர்தலில் கருதப்படுது. இதுக்கிடையில ஜன் சுராஜ் கட்சி அப்படின்னு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த prasanth kishore அவர் தொடங்கின கட்சியும் இந்த தேர்தல் களத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. அவங்க பெரிய வெற்றிகள் பெறுவாங்க அப்படின்ற பெரிய நம்பிக்கையில இருந்தாலும் வாக்குகளை பிரிக்கிறதுல அந்த கட்சி மிக முக்கிய இடம் வகிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் கருதப்பட்டது. அதனால அவங்களுடைய செயல்பாடும் இந்த தேர்தலில் உற்று நோக்கப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலையில தான் bihar ல இரண்டு கட்டங்களாக நவம்பர் 6ஆம் தேதி, நவம்பர் 11ஆம் தேதின்னு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் என்ன சொன்னுச்சு அப்படிங்கிறத முதல்ல பாத்திரலாம். போல்ஸ்டாட் பீப்புள் இன்சைட் அப்படிங்கிற அந்த அமைப்பு அவங்க நடத்தின கருத்து கணிப்புல NDA கூட்டணிக்கு 133ல இருந்து 143 இடங்கள் கிடைக்கும், இந்தியா கூட்டணிக்கு இரண்டாவது இடமே கிடைக்கும், அதாவது 93ல இருந்து 102 இடங்கள் மட்டுமே அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு அவங்க கணிச்சிருந்தாங்க. சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க 128ல இருந்து 134 இடங்கள்ல என்டிஏவும் 102ல இருந்து 108 இடங்கள்ல இந்தியா கூட்டணியும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேட்ரிஸ் அப்படிங்கிற அமைப்பு 153ல இருந்து 164 தொகுதிகள் என்டிஏவுக்கும் 76ல இருந்து 87 தொகுதிகள் இந்தியா கூட்டணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜேவிசி அப்படிங்கிற அமைப்பு 131ல இருந்து 150 இடங்கள் என்டிஏவுக்கும் 81ல இருந்து 103 இடங்கள் இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே NDA கூட்டணி தான் திரும்பவும் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதையே ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள், அதாவது எக்ஸிட் போல்ஸ், அதனுடைய முடிவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எக்ஸிட் போல்ஸ் அப்படிங்கிறது நவம்பர் 6ஆம் தேதியும் நவம்பர் 11ஆம் தேதியும் மாலை 6 மணிக்கு மேல மக்களுடைய சென்டிமெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கணிச்சு, அது போக அங்க இருக்கிற Caste votes எப்படி போயிருக்கு, யார் யார் வேட்பாளர்கள், மக்களுடைய சென்டிமெண்ட்ஸ் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி கொடுக்கப்பட்ட முடிவு தான். ஸோ அந்த எக்ஸிட் போல்ஸ் ரிசல்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். டைனிக் பாஸ்கர் NDA கூட்டணிக்கு 145ல இருந்து 160, இந்தியா கூட்டணிக்கு 73ல இருந்து 91, ஜன்சுராஜுக்கு 0ல இருந்து அதிகபட்சமாக 3, மற்ற கட்சிகள் 5ல இருந்து 7 இடங்கள்ல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. பி மார்க்யூ அவங்க சொன்னது 142ல இருந்து 162 இடங்கள்ல என்டிஏவும், 80 முதல் 98 இடங்கள்ல இந்தியா கூட்டணியும், ஜன் சுராஜ் கட்சி 1ல இருந்து 4 இடங்கள்லையும் மற்ற கட்சிகள் 3 இடங்கள்லையும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. பீப்புள்ஸ் பல்ஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பு சொன்னது 133ல இருந்து 159 இடங்கள்ல இந்தியாவும், 75ல இருந்து 101 இடங்கள்ல இந்தியா கூட்டணியும், அதிகபட்சமாக 5 இடங்கள்ல ஜன் சுராஜ் கட்சியும், 2 முதல் 8 இடங்கள்ல மற்ற கட்சிகளும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேட்ரிஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் சொன்னது என்னன்னா 147ல இருந்து 167 இடங்கள்ல NDA, 70 முதல் 90 இடங்கள்ல இந்தியா, 0 முதல் 2 இடங்கள்ல ஜன் சுராஜ் கட்சி, 2 முதல் 8 இடங்கள்ல மற்ற கட்சிகள் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் பாஜகவினுடைய NDA கூட்டணி வெல்லும் அப்படின்னு தான் கணிச்சிருக்காங்க. இங்க ஒரு டிஸ்கிளைமரை நம்ம போட வேண்டியிருக்கு. இந்த எக்ஸிட் போல்ஸ், ப்ரீ போல்ஸ் எல்லாமே கணிப்புகள் மட்டுமே தான். இந்த கணிப்புகள் பல முறை தவறாகவும் போய் முடிஞ்சிருக்கு. அதுல சில உதாரணங்களை பார்க்கலாம். கடந்த ஆண்டு மகாராஷ்டிராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக 150ல இருந்து 170 தொகுதிகள் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு வெளியாச்சு. ஆனால் அதை பொய்யாக்குற வகையில பாஜக 235 தொகுதிகளில் ஒரு இமாலய வெற்றி பெற்றாங்க, ஆட்சியும் அமைச்சாங்க. அதே மாதிரி ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் ஹரியானாவில காங்கிரஸ் தான் ஜெயிக்கும், 44ல இருந்து 64 தொகுதிகள் அவங்க ஜெயிப்பாங்க, பாஜகவுக்கு 15ல இருந்து 32 தொகுதி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புகள் எல்லாமே சொன்னாங்க. ஆனால் அதை அப்படியே தலைகீழ ஆக்குற வகையில பாஜக 48 இடங்கள்ல ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்க. காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை இழந்தாங்க. ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப நெக் டு நெக் போட்டியாக இருக்கும், யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இழுபறி இருக்கும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாம் வெளியாச்சு. ஆனால் அதையும் பொய்யாக்கி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இப்ப ஆட்சியில இருக்காங்களே அவங்க 50 தொகுதிகளில் ஜெயிச்சு ஈஸியாக ஆட்சியை பிடிச்சாங்க. இவ்வளவு ஏன் 2024 தேர்தலில் பாஜகவினுடைய தலைமையில இருக்கிற NDA கூட்டணி 400 இடங்களை கடக்கும் அப்படின்னு சொல்லி மேக்சிமமான கருத்து கணிப்புகள் எல்லாம் கணிப்புகளை வெளியிட்டாங்க. ஆனா நடந்தது என்னவோ தலைகீழாக இருந்துச்சு. NDA கூட்டணி 293 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது. பாஜகவால மெஜாரிட்டி கூட வாங்க முடியாம 240 தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த எக்ஸிட் போல், ப்ரீ போல் இதை மட்டுமே நம்பி இதுதான் ரிசல்ட், இதுதான் வரப்போகுது அப்படிங்கிறத நம்மளால முழுமையாக சொல்ல முடியாது. இருந்தாலும் இது மக்கள் சென்டிமெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன துரும்பு தான். ஸோ பீகாருடைய தேர்தல் காலம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இதையும் பார்த்திருக்கோம். இதெல்லாம் கருத்து கணிப்புகள் மட்டுமே. இறுதியான முடிவு அப்படிங்கிறது நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போதுதான் நமக்கு தெரிய வரும். அந்த வாக்கு எண்ணிக்கையில யார் ஜெயிக்கிறா, யார் தோக்குறா, யார் மாற்றத்தை ஏற்படுத்துறா, யார் சாதனை படைக்கிறா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம vikatan டிவியில ஒரு விலாவரியாக பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.